கவுரு வாங்கணும், மாட்டு பொங்கலுக்கு கவுரு வாங்கணும்னா வாங்கிக்கலாம் ஹோல்சேலாக. அது போக வந்து ஒரு பண்ணையில் நிறையா கவுரு இது வாங்குவாங்க. ஏன்னா எப்போ எந்த மாடு அத்துக்கிட்டு போகுதுன்னு தெரியாது. அப்போல்லாம் கயிறு ஸ்டாக் இருக்கணும். அதனால ஹோல்சேலாக வாங்குறவங்களாம் வாங்கி நிறைய வாங்கி வச்சுக்குவாங்க. இங்கே வாங்குறதுக்கும் கடையில் வாங்குறதுக்கும் ம கவுத்துக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா வித்தியாசம் இருக்கும்.
சார், எந்த மாதிரி கயிறுகள்லாம் உங்ககிட்ட கிடைக்கும்?
முகரை எல்லா ஐட்டமுமே கிடைக்கும்.
எல்லா ஐட்டமும்.
எல்லா ஐட்டமும்.
அதான் எந்த மாதிரி நைலானு,
நைலானு, நூல், நூல் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். மாட்டுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது.
ஒரு மாட்டுக்கு தேவையானது, maatupannai அமைக்கிறதுக்குன்னாக்கா எல்லாத்துக்குமே தேவையானது உங்கள் கையில் எல்லா வகையான பொருள்களும் உங்ககிட்ட கிடைக்கும்.
எல்லா ஐட்டமும் இருக்குது. எல்லாமே இருக்குது. எல்லா பொருளும் இருக்குது எங்ககிட்ட.
விவசாய சம்மந்தப்பட்டது எல்லாமே.
ஆ, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. கம்பியிலேருந்து திருகாணி, சலங்கை, மணி எல்லாமே இருக்குது.
இந்த விலையெல்லாம் என்ன நிலவரத்தில் இருக்குங்க?
கம்மி எல்லாமே க சரி கம்மி ரேட்டு தான் இருக்குது.
இல்லை எல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் இருக்குங்களா?
ஆ, ஹோல்சேல் ரேட்டில் ஹோல்சேல் ரேட்லேயே இருக்குது. ம் முகரை எல்லாமே இருக்குங்க. அது மாட்டுக்கு சலங்கை, குப்பி, வெந்தயம், ஆ எல்லாமே கிடைக்கும்.
மாட்டுக்கு சலங்கை எல்லாமே கட்டுறது,
ஆட்டு கட்டுறது எல்லா வெரைட்டியும் இருக்குது.
ஆடு மாடு எல்லாத்துக்குமே அந்த கயிறு வகைகள் சலங்கைகள் எல்லாமே கிடைக்குது.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
இந்த பெல்ட்டெல்லாம் வச்சுருக்கீங்க, இது நாய்ங்களுக்கு டாகுங்களுக்கு.
இதெல்லாம் டாக் பெல்ட்டுங்க. ம், டாக் பெல்ட்டு, சின்ன டாக் பெரிய எல்லாமே இருக்குது. ம், இது அந்த முகர பேக்கிங் பேக்கிங்காக வந்துடும் எல்லா சைஸுமே.
இது என்னங்கண்ணா பேக்கில்?
கலரு ஆமாம் ஆமாம், அப்படியே ரெட்டு எல்லாம் வந்துடும்.
இது எல்லாமே செட்டு காம்போ. ஓகே,
கலரு வெள்ளை,
எல்லா கலர்லேயும் கலர்ஃபுல்லாக வச்சுருக்கீங்க.
ஆ கலராகவே இருக்குது எல்லாமே.
வித விதமான டிசைனில் வச்சுருக்கீங்க பாருங்கள்.
எல்லா டிசைனாகவே இருக்குது.
இதெல்லாம் இதனால் அழகுக்கு வாங்கிட்டு போய் கட்டுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் தம்பி, இங்கே ஈரோடு சந்தைனா கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்தால் எல்லா பொருளும் வாங்கலாம். மாட்டுக்கு சம்மந்தமான பொருள் எல்லா பொருளும் வாங்கலாம்.
மாடு வாங்குறதோட அதை அழகுபடுத்துறதுக்கான சாதனங்கள் எல்லாமே இங்கேயே இருக்குது.
எல்லாமே இங்கேயே இருக்குது.
எடுத்துன்னு போனோம்னா அலங்கரித்து வச்சுக்கலாம் வீட்டில்.
ஓகே, எல்லாமே வச்சுக்கலாம்.
ஒரு மகாலட்சுமி வீட்டுக்கு கூட்டின்னு போகிற மாதிரி கணக்கு.
ஆமாங்க.